வந்து பொறாம இல்லைன்றீங்க இன்னொரு ஃபிகர் அது போய் பொறாம.
இல்லப்பா.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நந்தினிக்கும் பிரவீன் காந்திக்கும் சின்னதா ஒரு வாக்குவாதம் மாதிரி ஏற்பட்டது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, Praveen Gandhi இருக்கார்ல, ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது பொண்ணுங்களுக்கு வந்து பேராசை பொறாம கொஞ்சம் அதிகமா இருக்கும்ன்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்கிற நந்தினி பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. அங்க மொத்தமா 3 பாய்ஸ் இருக்காங்க, நந்தினி மட்டும் தான் பொண்ணு. நந்தினிக்கு சட்டுன்னு கோவம் வந்துருது. நந்தினி என்ன சொல்றாங்கன்னா, அது என்ன பெண்களுக்கு மட்டும் அதிகமா இருக்கும்னு சொல்றீங்க, ஆண்களுக்கு பொறாமை இல்ல பேராசை இல்லைன்னு சொல்றீங்களா? நம்ம ஒரு ஃபிகர் கூட நடந்து போனாலே இவனுக்கு இப்படி இருக்கா அப்படி இருக்குன்னு ஆண்களும் தான் பொறாமப்படுவாங்க, பெண்கள் மட்டும் பொறாமப்படுறாங்கன்னு சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Praveen Gandhi நான் அப்படி சொல்லமா, பொதுவா சொல்லுவாங்கன்னு தான் சொல்ல வந்தேன் அப்படின்ற மாதிரி சமாளிச்சிட்டு இருக்காரு. Praveen காந்தியை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்தே சாஃப்டா தான் போயிட்டு இருக்காரு. அதே மாதிரி நந்தினியும் சண்டை போடுற மாதிரி பேசல. சார் நீங்க சொல்றது எனக்கு புரியுது, நான் இந்த விஷயமும் இருக்குன்னு சொல்றேன். ஏன்னா வந்து பொதுவாகவே வந்து பெண்கள் மட்டும்தான் பேராசை வைக்கிறாங்க, அதே மாதிரி பொறாமப்படுறாங்கன்ற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க, அது ஒரு டெம்ப்ளேட்டா மாத்திட்டாங்க, அப்படிலாம் கிடையாதுன்னு தான் நானும் சொல்றேன் அப்படின்ற மாதிரிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் அந்த சைட்ல இருந்து கொஞ்சம் தள்ளி, அதாவது இவங்க பேசுற இடத்துலயே விக்ரம் அதுக்கப்புறம் வந்து துஷார் கவனிச்சிட்டு இருக்காங்க. விக்ரமும் ஆமா நீங்க சொல்றதும் சரிதான், ஏன்னா ஆண்களுமே பொறாமப்படுறாங்க, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே தான் இது இருக்கு, பெண்களுக்கு மட்டும் இல்லைன்ற மாதிரிலாம் சொல்றாரு. அதான் நானும் சொல்ல வரேன் அப்படின்ற மாதிரிலாம் நந்தினி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல லைட்டா ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் நிறைய இஷ்யூவை பத்தி பேசுவாங்க, ரெண்டு பேருக்கும் வேற வேற கருத்து இருக்கும். இதை வச்சு பயங்கர டிஸ்கஷன்லாம் போக வாய்ப்பு இருக்கு. Praveen காந்தியை பத்தி மத்தவங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும்னு தெரியல, ஆனா எனக்கு நல்லாவே தெரியும். Praveen காந்தியை பொறுத்த வரைக்கும் வாலண்டரியா பிரச்சனையை சந்திக்கிறவரு, நிறைய லூஸ் டாக்லாம் விடுறவரு. இப்போ வரைக்கும் வந்து நம்ம பிரச்சனைலாம் வேணாம், முடிஞ்ச அளவுக்கு சாஃப்டா போயிடணும்னு எல்லார்கிட்டயும் சாஃப்டா தான் இவர் போயிட்டு இருக்காரு. ஆனா போக போக பாருங்க, நிச்சயமா இவருக்கு பிரச்சனைலாம் ஏற்படும். ஏன்னா இவர் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டாரு, ஏதாவது பேசுவாரு, அது ரிலேட்டடா சண்டை போக கூட வாய்ப்பு இருக்கு. நம்ம பொறுத்திருந்து தான் இவர் இதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்.